Hi sweet listeners, Ungal Iniyavan. அப்பா, நீ இல்லாமல் போனது அது என்ன என் தப்பா? அம்மா, உன் வாசம் தெரியாமல் வளர்ந்தேனே, அதுவும் என்ன என் தப்பா? என் பெற்றோரே, நான் என்ன செய்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. நான் தவழ்ந்து சென்று தவறுதலாக குப்பை தொட்டியில் விழுந்து விட்டேனோ? விழுந்த என்னை என் பிஞ்சு முகம் பார்த்தும் உங்களுக்கு தூக்க மனம் வரவில்லையா? ஏன் பிறந்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. நான் என்ன துரோகம் செய்தேன் என்றும் எனக்கு தெரியவில்லை. என் தாயின் மடியில் நான் தவழவில்லை. என் தந்தை நெஞ்சில் நான் தூங்கவில்லை. யார் கண்ணில் பட்டேனோ எனக்கு ஆசிரமத்தில் இடம் கிடைத்தது. நான் புண்ணியம் செய்யவில்லை, என்னை சேர்த்து அவர் புண்ணியம் தேடிக்கொண்டார். கட்டிலில் நான் உறங்கியதில்லை, கட்டாந்தரையில் உருண்டு வளர்ந்தேன். ஏதோ வளர்ந்தேன் பத்தோடன் பதினொன்றாக. உங்கள் லீலைக்கு என்னை பலியாக்கி விட்டீர்கள் அல்லவா? என் பிறப்பை தேர்ந்தெடுக்கும் உரிமை எனக்கில்லை. நான் ஏன் பிறந்தேன் என்றே எனக்கு தெரியவில்லை. உங்களின் தரம் கெட்ட செயலினால் அனாதையாக நிற்கிறேன். என்னை கண்டுபிடித்து என்னை பார்க்க ஒரு பொழுதும் வந்துவிடாதீர்கள். என் வாழ்வில் பார்க்கவே கூடாது என்று நினைக்கும் முதலும் இறுதியும் நபர்கள் நீங்கள்தான். மனிதர்களே, இப்படி ஒரு பாவ செயலை செய்யாதீர்கள். இப்படி பிறந்த நபர்களில் நானே இறுதியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என் ஆசையை நிறைவேற்றுங்கள் மனித இனமே.